Dharmapuri தொகுதியின் குடிநீர் பிரச்சினையை தீர்ப்பதும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவதும் தான் முதன்மையான கடமை என சௌமியா அன்புமணி உறுதிபட தெரிவித்துள்ளார். தருமபுரி தொகுதி பாமக வேட்பாளர் sowmiyaanbumani Palacode சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் நேற்று மாலை வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தருமபுரி மாவட்டத்தின் தண்ணீர் பிரச்சினைக்காக அன்புமணி ராமதாஸ் நடத்திய போராட்டங்களை பட்டியலிட்டார். அவரது தொடர் முயற்சியால் 7 நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு அனுமதி கிடைத்ததாகவும் அவர் கூறினார். தருமபுரி தொகுதியின் குடிநீர் பிரச்சினையை தீர்ப்பதும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவதும் தான் தனது முதன்மையான கடமை என்றும் அவர் கூறினார்.
தண்ணிக்காக பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னம் தான் எப்பயுமே போராட்டங்கள் நடத்தி இருக்கிறாங்க. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம்லாம் நடத்தி இருக்கிறாங்க. அதெல்லாம் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அவங்கள ஐயா வந்து எவ்வளோ போராட்டம், தருமபுரி மாவட்டத்துக்கு தண்ணி வேணும்னு மருத்துவர் ஐயா நடத்தியிருக்கிறாரு, மருத்துவர் அன்புமணி அவர்களும் நடத்தியிருக்காங்க. நடத்தியும் இவங்க எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல. இப்ப டெல்லியில போய் நம்ம கேட்கலாம். டெல்லியில பிரதமராக வர போறாங்க மோடி ஐயா, அவர்கிட்ட போய் கேட்டு கண்டிப்பா எங்க ஊர் மக்களுக்கு தண்ணி வேணும், இவ்வளோ வருஷம் 15 வருஷமா ஆச்சு நமக்கு ஒழுங்கா நல்ல தண்ணி குடிச்சு ஒரு 6 வருஷமா ஆச்சுன்றாங்க ஒரு அம்மா என்கிட்ட வந்து, நல்ல தண்ணி குடிச்சா அவ்வளோ நாள் ஆச்சுமா. அடுத்தது நான் கேட்கும் போதெல்லாம் பெண்களும் ஆண்களும் வேலை கிடைக்கலங்கிறாங்க, வேலையே இல்லை, நல்லா படிக்கிறாங்க, திறமையான இளைஞர்கள் இருக்காங்க, இளம் பெண்கள் இருக்காங்க, யாருக்குமே வேலை இல்லை. இந்த 2 விஷயம்தான் நான் போய் கேட்கலான்னு இருக்கிறேன். கண்டிப்பா அவங்க கிட்ட கேட்டு டெல்லியில போய் பேசி அதை கொண்டு வரணும்னா நீங்களாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா. மாம்பழ சின்னத்தை நீங்க வாக்களிச்சு என்ன வெற்றி பெற செய்தா கண்டிப்பா போய் கேட்பேன். ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், மாம்பழ சின்னத்துல மருத்துவர் அன்புமணி இங்க வெற்றி பெற்றுதான் இந்த பகுதியில 57 ஆழ்துளை கிணறு எல்லாம் போட்டிருக்காங்க, போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா?
இதனைத் தொடர்ந்து பல்வேறு கிராமங்களுக்கும் சென்று மக்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரித்த அவர், பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு உள்ளிட்ட அடிப்படை பிரச்சினைகளில் கவனம் செலுத்தி தீர்வு காண்பேன் என உறுதியளித்தார். 19ஆம் தேதியன்று மாம்பழம் சின்னத்தில் தனக்கு வாக்களித்து ஆதரவு தர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.